வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? நாங்கள் எப்பவும் போல் கடையில் தான் இருக்கோம். நாங்கள் வீடியோன்னு ஒன்று எடுத்தால் அது கடையில் மட்டும்தான். ஏன்னா வந்து நாங்கள் முழு நேரமும் இருக்கிறதே கடையில் தான். அதனால் நாங்கள் எப்போவுமே கடையில் தான் இருப்போம். சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும்தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். மற்றபடி இருபத்தி நாலு மணி நேரத்தில் நைட் பத்து
பன்னெண்டு மணி நேரம் கடையில தாங்க இருப்போம். காலைல ஆறு மணிக்கு வந்தோம்னா நைட்டு பத்து மணிக்கு தாங்க வீட்டுக்கே போவோம்.
ஆ வீட்டுக்கே போவோம்.
ஆமா.
கஸ்டமர் வந்துட்டாங்க அவருக்கு அதுக்குள்ளேயே. அதனால என்ன சொல்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல. நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லுங்கள், நாங்கள் கேட்டுக்கிறோம். நாங்கள் ஏதாவது தப்பாக பேசியிருந்தாலும் இல்லை தப்பாக நாங்கள் வந்து உச்சரிப்பு பண்ணியிருந்தாலும் எங்களை வந்து மன்னிச்சுக்கோங்க. அவருக்கும் சரி எனக்கும் சரி வீடியோவில் இது வரைக்கும் நாங்கள் வந்து பேசுனது இல்லை. அதனால் நேரில் பேசிப்போம், எவ்வளோ நாள் பேசிப்போம், எவ்வளோ வந்து அடிச்சுப்போம், எவ்வளோ வந்து கொஞ்சிப்போம், அது வேறு விஷயமா இருந்தாலும் இந்த கேமரான்னு ஒன்று வரும்போது எங்கள் ரெண்டு பேத்துக்குமே வந்து வாய்ஸ் வர மாட்டேங்குது. அது ஒன்று தான், வேறு ஒன்றும் கிடையாது. அவர் வந்துடுவார். இப்போ கஸ்டமர் அட்டன் பண்ண போயிருக்காரு.
ஆ சரி.
என்ன மம்ஸ் கொடுத்துட்டியா?
ம்.
ஏதாவது பேசு. ஆ எதையாவது ஒன்று பேசுங்க.
சுந்தரி, என்ன எவ்வளவு பிடிக்கும்?
ம் எவ்வளோ பிடிக்கும்னு கேட்டால் நான் எப்படி சொல்ல முடியும்?
ம்.
வானத்துக்கும் பூமிக்கும் எல்லை இல்லைங்கிற மாதிரி உன்னை அளக்கிறதுக்கு உன் மேலே வச்சிருக்கிற அன்புக்கும் எனக்கு எல்லையே இல்லைங்கிற மாதிரி உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும் நீ தங்கம்.
அவ்வளவு பிடிக்குமா? செல்ல குட்டி.
உன்னை அவ்வளோ பிடிக்கும், உன்னை அவ்வளோ பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும்.
I love you.
சரிடி பட்டு.
ம்.
சரி மக்களே, என்னமோ அதிசயமா இந்த கேள்வி என்ன கேட்டிருக்காரு. ஏன் இவ்வளோ நாள் இல்லாம உனக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு திடீர்னு? வீடியோல பார்த்த உடனே கேட்கணும்னு தோணுச்சாம்மா உனக்கு?
ம்.
கேட்டுட்டீங்களா? என்ன உனக்கு எவ்வளவு பிடிக்கும்?
கேட்டேன். எனக்கு வானத்துக்கு பூமிக்கு எட்டாத அளவுக்கு உன்னை பிடிக்கும்.
பிடிக்குமா?
ஆ.
சரி சரி மக்களே, பார்த்து பத்திரமா இருங்க. உம் வேற ஒன்றும் இல்லை. நாளை புதிய ஒரு வீடியோவுடன் சந்திப்போம். என் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye.
வணக்கம்.